விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் பதிமூன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகளானது ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமியிலையும் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களானது இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு மாற்றங்கள் என்ன, இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழிபாட்டு முறைகளை எப்படிலாம் செய்து கொள்ளணும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியானது மிக மிக விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதியானது வந்து பார்த்திங்கன்னா தோன்றுங்க. எனவே பௌர்ணமி என்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேதுவினுடைய தெய்வமான விநாயகரை வழிபடுவது சிறப்பாகுங்க. அதனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி மகம் நட்சத்திரம் முடிந்த பின்னர் பூரம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோன்றுகிறது. வியாழன் மற்றும் வெள்ளி என்று பௌர்ணமி திதியானது வருவது அம்பாளினுடைய நட்சத்திரமான பூரம் அன்று வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி இருப்பது மிக மிக விசேஷமானதாகும். பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளி மதியம் வரை உள்ளது. எனவே அன்று பௌர்ணமி காலையிலேயே வியாழன் அன்று பௌர்ணமி பூஜைகளை செய்பவர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகங்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனைகளை செய்துவிட்டு வழிபடலாங்க. அதே போல விநாயகருக்கும் அர்ச்சனை செய்து அருகம்புல் மாலையை சாற்றி வழிபடுவது மிக சிறப்பாகும். வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் வரை பௌர்ணமி இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் கோயிலுக்கு சென்று நெய் தீபங்களை ஏற்றலாம். அம்பாளுக்கு அபிஷேகங்கள் அர்ச்சனைகளை செய்யலாம். வீட்டிலேயே சிவபெருமானினுடைய திருவுருவப் படத்திற்கு பால் அல்லது பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து தீபங்களை ஏற்றி வழிபடலாங்க. பௌர்ணமி என்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். மாசி பௌர்ணமி அன்றுதான் பார்வதி தேவி அவதரித்தார். பௌர்ணமி திதி வெள்ளி நண்பகல் வரை இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டில் தீபங்களை ஏற்றி இனிப்பு பழங்களை வைத்து அம்பாளுக்கு பூஜைகளை செய்யலாம். இப்படி பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா மீனராசி நேயர்கள் வந்து பூஜைகளை வந்து செய்து வழிபாடுகளை செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். இந்த பௌர்ணமி நாளிலே வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகள் ஏற்படுவதனால உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கு அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களது ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி என கிரக நிலைகளானது உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகின்றார். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியில இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த மாதிரி தாங்க உங்களுடைய கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இதனுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைச்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் எதிர்ப்புகளை எளிதில் வெல்லக்கூடியவர்களாக வந்து இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே கூட லாபமாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடந்து முடியும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்களானது கிடைக்குங்க. அதனால் கௌரவங்களானது உண்டாகும். பூமி வாகனங்கள் மூலமாக ஆதாயங்களானது உண்டாகுங்க. பணவரவானது கூடும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வங்கியில் இருப்பானது கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதியும் அடைவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றியை கிடைக்கும். செயல் திறமைகள் மூலமாகவே கடினமான பணியையும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாகவே செய்து முடித்து மேலதிகாரிகளினுடைய பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். அதிகாரங்கள் செய்யக்கூடிய பதவிகளானது உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுபகாரியங்களானது நடக்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டவர்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷங்களானது நிலவுங்க. கஷ்டமில்லா சுக வாழ்க்கையானது இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடைய ஆதரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். நெடுநாளைய சங்கடங்களானது தீருங்க. பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபங்களானது கிடைக்கும். மரியாதை அந்தஸ்தானது கூடுங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். மன மகிழ்ச்சியும் உண்டாகும். கலைத்துறையினர் வாக்கு வன்மையினால சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. பழைய பாக்கிகளானது வசூலாகலாம். புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். பயணங்கள் செல்ல நேரலாம். புத்தி சாதுரியத்தினால மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அரசியல் துறையினருக்கு இருந்த குழப்பங்களானது நீங்கும். மன வருத்தங்களானது நீங்குங்க. தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கவலைகள் வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன்களானது கிடைக்குங்க. ஆசிரியர்களினுடைய பாராட்டானது கிடைக்கும்.
தற்போது தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியான ஒரு நிலைகளானது இருக்கும். தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்குங்க. எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் சில தடைகளுக்கு பின்னரே வந்து கிடைக்கும். கடன்களும் உங்களுக்கு குறையும். பண வரவுகளுக்கு பஞ்சங்களானது இருக்காது. எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகளானது கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகளானது பலப்படும். பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களானது உண்டாகுங்க. புத்திர வழியிலும் மனக்கவலைகளானது உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் பொருளாதார மேன்மைகளானது சிறப்பாக இருப்பதனால குடும்ப தேவைகள் யாவுமே பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபங்களானது அமையுங்க. புதிய கூட்டாளிகளும் உங்களுக்கு சேருவார்கள். பணவரவுகள் தேவைக்கேற்றபடியே இருக்கும். குடும்பத்தில் தடைபட்டு கொண்டிருந்த திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின்னரே கைகூடி வரும். அதேபோல் உங்களுக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சொந்த பூமி, வண்டி, வாகனங்கள் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சிகளில் கவனங்களானது தேவை. மேலுமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கங்கள் இப்பொழுது கணிசமாக வந்து அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படுங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது உங்களுக்கு பிறக்கும். அதேபோல் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சிலருக்கு புது வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீர்கள். திருமண முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன்களானது அமையுங்க. ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கூடுதல் கவனங்கள் தேவை. அலுவலகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேபோல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே வந்து கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு வரும். தொழில் போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வாக்கு வன்மையினால காரிய வெற்றியும் பெறுவார்கள். குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது தீரும். பணவரவானது அதிகரிக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயல்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளானது விலகும். தொழில் விரிவாக்கங்கள் பற்றிய சிந்தனைகளும் அதிகரிக்கும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசாங்கம் மூலமாகவே நடக்க வேண்டிய வேலைகள் திருப்திகரமாகவே நடந்து முடியும். சுபகாரிய நிகழ்ச்சிகளானது நடைபெறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.